விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அந்த ஒரு வயலில் வந்து ஒத்த நாற்று நம்ம நட்டிருப்போம். அதாவது நம்மளே கொஞ்சோன்னு இந்த ஒரு கட்டமான பாக்ஸ் அளவு இருக்குல்ல, இது மட்டும் நம்ம நானே வந்து இறங்கி ஒரு ஒத்த நாற்று முறையில் நம்ம நட்டோம். காரணம் என்னென்னா, எந்த அளவுக்கு ஈல்டு வருதுங்கிறத வந்து நம்ம செக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நட்டோம். இந்த வயல் முழுவதுமே நம்ம தேத்தியாச்சு. அதே போல் இந்த சைடும் வந்து நல்லா ஓரளவுக்கு ஈல்டு இந்த படுத்தே கிடக்குது. அந்த அளவுக்கு ஓரளவுக்கு ஈல்டு வந்துடுச்சு இந்த வயலில். மெயினாக வந்து இந்த நம்ம இந்த ஒத்த நாற்று முறையில் பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா கீழே பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா அடர்த்தியாக, அதாவது கம்மியான கிளைகள் இருந்தாலும் ஒன்றுக்கு ஒன்று கேப்பு, அடியில் பார்த்திங்கன்னா கேப் இருக்கும். அந்த கேப் இருக்கக்கூடிய பட்சத்தில் அதோடைய நெல் வந்து மணி நிறையா இருக்குது அதில். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. இப்போ மற்றபடி வேறு இதில் பார்க்குறப்ப அதுக்கான வளர்ச்சி கம்மியாக இருக்குது. அதே வெடிக்க வச்சு வெட்டுவாங்க. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, பச்சை இந்த இருக்குது பாருங்கள், இது பச்சையானது, அதுக்கு அடுத்த லெவல் இது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பழுத்துரும். இந்த மூணு லெவலு இதெல்லாம் அறுப்புக்கு தயாராக இருக்குது. இதெல்லாம் அறுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு பச்சை அந்த சைடு இருக்கிறதுனால நம்ம அறுக்காமல் இருக்கிறோம். இது வந்து ஏக்கருக்கு அந்த பன்னெண்டரை கிலோ போட்டு நம்ம சாகுபடி செஞ்சது. ரெண்டு விஷயம் இதில் நம்ம பாடமாக இருந்துச்சு. ஒன்று, களை எடுக்கிறது. களை வந்து அதிகப்படியாக எடுத்து தான் ஆகணுங்கிற மாதிரி ஒரு கட்டம் வருது. அப்படி இல்லைன்னா களை ஆர்கானிக்காக நீங்கள் பண்ணலைங்கிறப்ப களைக்கொல்லி முறையான நேரத்தில், கரெக்டான நேரத்தில் கரெக்டாக கொடுக்கணுங்கிறது இதுடைய இது. ரெண்டு முட்டை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணியாச்சுன்னா நம்மளுக்கு ஈல்டை பொறுத்த அளவில் எந்த கவலையுமே இல்லை. நல்ல முறையில் அது பாட்டுக்கு ஈல்டு வரும். இப்போ இந்த வயல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, வெடுப்பெல்லாம் நல்லா வெடிச்சே இருக்குது இந்த இதில். அதே போல் ஒரு சில இடத்துல நம்ம நட்டிருப்போம். நட்டதில் வந்து கொஞ்சம் பச்சை இருக்குது. ஒரு வேளை நம்ம இது இழக்காமல் இருந்து நம்ம நடாமல் இருந்திருந்தோன்னா நம்ம இது இந்நேரம் அறுப்புக்கு தயாராகிருக்கும். இந்த பார்த்திங்கன்னா தெரியும், இது வந்து நல்லா அறுக்கக்கூடிய கண்டிஷனில் உள்ள நெல். இது கொஞ்சம் பச்சை இருக்கக்கூடிய நெல். இது அதுக்கு முன்னாடி உள்ள லெவலு, அதாவது பால் கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம பிரிக்கணும்னா அதில் வந்து பால் இருக்கும். அந்த பால் கட்டுறதுக்கு கொஞ்சம் தண்ணி தேவை. அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணி கொடுக்கணும். இதுதான் வந்து இதோடைய ப்ரொசீஜரு. அதாவது இது வந்து பால் கட்டுறது, இந்த தெரியுது பாருங்கள், அது பால் கட்டுறது. அதுக்கப்புறம் இது அதுக்கு அடுத்த லெவலு, அதாவது முக்கால்வாசி லெவல்னு சொல்லுவாங்க. இது அதுக்கு அடுத்த நெக்ஸ்ட்டு, இது அப்புறம் அதுக்கப்புறம் இந்த பழுத்ததாக போயிடும். பழுத்தது இருக்குல்ல, இந்த பழுத்த லெவலு. இதுதான் இந்த இதோட இது. ஓரளவுக்கு அறுவடைக்கு தயாராகிடுச்சு. அறு அறுத்ததுக்கப்புறம் இந்த ஃபீல்டுலேருந்து நான் எவ்வளோ போட்டு எவ்வளோ எடுத்தோம் அப்படிங்கிறத நம்ம பதிவு செய்வோம். நன்றி.